ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க DHAKSHA Family.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA family. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து உசிலம்பட்டில இருந்து வந்ததுக்கப்புறம் அங்கே அட்மிட் ஆகி டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து ஃபஸ்ட்டு செக்கப் போனேன். வீடு வீட்டுக்கு எப்பயுமே அங்கே தானே போவோம். அதனால வாரம் வாரம் வர சொல்லியிருந்தாங்களா, போன வாரம் வந்து உசிலம்பட்டில் இருந்ததுனால போக முடியல. அதனால இந்த வாரம் போயிருந்தேன். என்ன சொன்னாங்க என்ன ஏதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
அன்னைக்கு வந்து நாங்கள் செக்கப் காலையில் எட் எட்டே காலுக்குலாம் போயிருப்போம். மாத்தா ஆ எட்டே காலுக்குலாம் வீட்டிலேருந்து கிளம்பி அங்கே போகிறதுக்கு ஒரு எட் எட்டே முக்கால் கிட்ட ஆயிருக்கு.
எட்டே காலுக்கு தான், எட்டே முக்கால் ஆயிரம் ஆயிரம்.
அது போனால் இன்னைக்கு மோட போட்டு குளிர், சரியான குளிர் போகிறப்பெல்லாம்.
அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் தக்ஷா என்கிட்ட இருன்னு சொன்னால் மாட்டேன் நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதுவும் கிளம்பி இவங்களோடயே போயிட்டாங்க.
காலையில அது அவங்க எனக்கு ஹேண்ட்பேக் எடுத்துறது என்ன, சால் எடுத்துறது என்ன, ஐயோ அவங்க காலையிலே ஒரு கூட்டு பண்ணி எப்படியும் அங்க வந்ததுமே உட்காந்து செல்லு தான் பார்க்க போறாங்க. செல்லு பார்த்துட்டு நான் வந்ததுமே செல்லு எடுத்து என்கிட்ட கொடுப்பாங்க, வா போலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு அங்க வந்து உட்காரணும்னு ஒரு ஆசை வேற. ஓகே, இன்னைக்கு வந்து அந்த ஸ்கேனுமேவும் நான் இங்க காமிக்கவே இல்லை. அந்த இது ஆமா காமிக்கல. அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு வலி வந்துருச்சுன்னு போனேன்னா அப்ப டாக்டர்கிட்ட காமிச்சேன். செக்கப் போறப்ப காமிக்கல, அந்த செக்கப்லாம் எழுதலையா, அதனால இன்னைக்கு தான் காமிச்சேன். அந்த ஸ்கேனுமே இன்னைக்கு வந்து என்ன பார்த்தாங்க, எல்லாமே பார்த்தாங்க. பிளட் லெவல் வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன்.
என்ன பண்ணிட்டீங்க?
இன்க்ரீஸ் பண்ணிட்டேன்.
ம்
முதல்ல வந்து எவ்வளோ இருந்துச்சு, பதினோரு பாயிண்ட் எயிட் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், இல்லை சிக்ஸு தான் இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ பன்னெண்டு பாயிண்ட்டுக்கு ப்ரொமோஷன் ஆயிட்டேன். அது நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அங்கே மாத்திரை கொடுத்து மாத்திரை கொடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு இது பண்ணுவோம். உசிலம்பட்டு மாத்திரை கொடுத்துட்டே இருப்பாங்க நேர நேரத்துக்கு. அந்த மாத்திரை சாப்பிட்டு எதுவும் ஏறிட்டணும் என்னமோ தெரியல. ஆஹ் அப்புறம் வந்து என்ன பார்த்தாங்க, துடிப்பு எல்லாமே பார்த்தாங்க. நான் சொன்னேன் எனக்கு வந்து இன்னுமே பெயினாவே இருக்கு. ஏன்னா நான் அங்கேருந்து வந்த அன்னைக்கு பெயின் இல்லை.
இல்லை, அங்கே ஆஸ்பத்திரியில இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுற அன்னைக்கு அவங்க கேட்டாங்க, இன்னைக்கு வலி இல்லை அப்படின்னு சொல்லிச்சு.
அது
சரி நீங்கள் வீட்டுக்கு வலி இல்லைல்ல வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. நாங்களும் சந்தோஷமா சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டோம். அந்த ஒரு நாள் மட்டும்தான் வலியே இல்லை.
அதுக்கப்புறம் ஃபுல் டே எல்லா நாளும் வலி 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 வலியில தான் போயிட்டு இருக்கு. அவங்களும் என்ன சொல்றாங்க, வலி அதிகமா வந்தா டெலிவரி பண்ணலாம், வலி உனக்கு அதிகமா வர மாட்டேங்குது அதான் பிரச்சனை அப்படின்றாங்க. வலி அதிகமா வரட்டும், இன்னும் வந்து ரெண்டரை வாரத்து பக்கத்து இருக்கு, மூணு வாரம் இருக்குன்னு வைங்களேன்.
ம்
மூணு வாரம் முப்பத்தி ஏழு வாரமும் எனக்கு இப்போ வந்து இதுல தான் போட்டிருப்பாங்க. மூணு நாலு முப்பத்தி ஏழு வாரம் மூணு நாளும் டிசம்பர் ஏழு தான் வந்து எனக்கு வந்து டேட் கொடுத்துருக்காங்க ஸ்கேன்ல. இவங்க கொடுத்தது வந்து டிசம்பர் ஒம்பது, அதனால இவங்க கொடுத்தது தான் கணக்கு வைக்கிறாங்க, டிசம்பர் ஒம்பது அதான் கணக்கு அப்படின்ட்டு. ஓகே அப்படின்ட்டு இவங்க துடிப்பு எல்லாமே பார்த்தாங்க. எனக்கு இன்னுமே பெயினாகவே இருக்கு அப்படின்னு சொன்னேன்னா, துடிப்பு எல்லாமே கரெக்டாக தானே இருக்கு, நீ பயப்படாம இரு, வலி அதிகமாக வரட்டும்.
ம்
தினமும் நான் வலியிலே இருந்து இருந்து அது பழகிருச்சு, வலிக்கிறதும் தெரில வலிக்காததும் தெரில, அது மாதிரி ஆயிடுச்சு. சரி வலி அதிகமா வரட்டும், நாங்களும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா அது நடந்த பாட காணோம்.
அது வரும் ஒரு நாள்.
அது வரும்.
ஏன்னா வலி வராம குழந்தை பிறக்காது, எப்படியா இருந்தாலும் வர.
ஆனா வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க, இப்பயே உனக்கு இப்படி வலி வந்துட்டே இருந்துச்சுன்னா குழந்தை பிறக்கிறப்போ நிறைய வலியெல்லாம் வராது, கொஞ்சம் வலிதான் வரும் அப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
பாப்போம் அப்ப என்ன நடக்குது.
அது எப்படி வலிச்சாலும் குழந்தை பிறக்கிறப்போ ஒரு வலி வலிச்சுதான் ஆகும்.
ஆஹ் தக்ஷாவுக்கு இந்த மாதிரி இருக்காதுன்னு சொல்றாங்கல்ல, தக்ஷாவுக்கு வந்து ஒன் டே ஃபுல்லாமே வலியா இருந்துச்சு.
ஆமா ஆமா.
இந்த பேபிக்கு வந்து அப்படி இருக்காது, இப்ப பிரசவ வலி தான் வரும், பிரசவ வலி வந்ததுமே இருந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள பிறந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த துடிப்பு பார்க்குற சிஸ்டர்ன்ட்டு சொன்னாங்க. துடிப்புலாம் நல்லா இருக்குப்பா, பேபியுமே நல்லா இருக்காங்க, நீ வந்து வலி வரட்டும் நல்லா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எடுத்து டாக்டரை பார்க்க போனோம். ஆஹ் அதுக்கு முன்னாடி ஒரு நர்ஸுன்ட்டு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு இங்கேயே ஃபுல்லாமே பார்த்தோமா, உசிலம்பட்டி போனோம். உசிலம்பட்டி அந்த வளர்ச்சி கம்மியா இருக்கு அப்படின்ட்டு போனோம்.
ம்.
பாப்பாவுக்கு உசிலம்பட்டி போனோம், உங்களுக்கு அந்த கதையெல்லாம் தெரியும்ல. ஆனா வந்து நாங்க வலி வந்ததுமே போனது வந்து விருவீடு. அப்பயுமே என்ன சொன்னாங்க, எங்க தன மதுரைக்கா, மதுரைக்கு தேனி திண்டுக்கல், ஆஹ் தேனி காணாவிளக்கு அப்படி அனுப்புறேன்னு சொன்னாங்க.
ஆமா, மதுரைக்கு தேனி காணாவளக்கு, தேனி ஆண்டி வழக்கு இல்லைன்னா திண்டுக்கல்.
நாங்க தான் இருந்துட்டு இல்லை எங்களுக்கு அது ரொம்ப லாங்கா இருக்கும், எங்களுக்கு இங்கேயே ஆஹ் உசிலம்பட்டிக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னு, நாங்க ஏற்கனவே செக்கப் போயிருக்கோம் அப்படிலாம் சொன்னதுக்கப்புறம் நான் கேட்டு பாக்குறேன்ப்பா அப்படின்ட்டு கேட்டு பார்த்தாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து திண்டுக்கல், நாங்க திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்னால திண்டுக்கலுக்கு தான் அனுப்புவாங்க. அப்பயுமே அப்படி ஆச்சு. ஆனா எங்க லக்கோ என்னமோ தெரியல, உசிலம்பட்டிக்கு கிடைச்சி நாங்க உசிலம்பட்டிலேயே பாப்பா வந்து டெலிவரி பண்ணோம். இந்த பேபிக்கு வந்து நீ இங்க வந்த என்ன வலி வந்து இங்க வந்தேன்னா நாங்க அனுப்பி விடுறது வந்து, ஏன்னா நான் அண்டர் வெயிட்ல எல்லாம் ப்ரெக்னென்ட் ஆனேன், அதனால வந்து நாங்க இங்க பார்க்க மாட்டோம், சுகாதார மையம் அது இது, ஆஹ் அதனால வந்து இங்க பார்க்க முடியாது, ஜிஹெச்ல தான் பார்ப்பாங்க, உன்னை உசிலம்பட்டிக்கு அனுப்ப முடியாது, தேனிக்கோ திண்டுக்கலுக்கோ தான் நான் அனுப்பி வைப்பேன் அப்படின்னு சொன்னாங்களா.
ஆமா, ஆரம்ப சுகாதாரம். ம்
இல்லை சிஸ்டர் நாங்களே போய்க்கிறோன்னு, நீ எதுக்குமே போயிருக்கிறதுனால உன்னை எடுத்துக்குவாங்க, நீயா ஸ்ட்ரைட்டா போயிரு வலி வருதுன்னா இங்கே வந்து டைம்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம், டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட உன்னை தேனிக்கோ திண்டுக்கலுக்கோ தான் அனுப்புவேன் அப்படின்னாங்க.
ம்
இல்லை இல்லை நாங்களே போய் அட்மிட் ஆயிக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் சரி உசிலம்பட்டி போ, இனி வார வாரம் செக்கப் இங்கே வா, வலி வந்தால் அங்கே போயிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாக்டருமே அதான் சொன்னார், எங்கே டெலிவரி பண்ண போறீங்கன்னு, உசிலம்பட்டி தான் அப்படின்னதுமே சரி ஸ்ட்ரைட்டாகவே அங்கே போயிருங்க, ஏன்னா செகண்ட் பேபினால மூச்சு வாங்குது, செகண்ட் பேபினால சீக்கிரமாக பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, மூணு வாரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே பிறந்துரும், எதுக்கும் ஒன் வீக் பாருங்க, வலி வரலாட்டினா உங்களுக்கு இதே மாதிரி தொடர்ந்து வலி இருக்குது அப்படின்னா போய் என்னன்னு பார்த்து அட்மிட் ஆகுங்க அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
ஆனால் மற்றபடி பேபி ஹார்ட் பீட்டு எனக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது, நார்மலாக இருக்குது. இனி வலி வந்தாதான் குழந்தை பிறக்கும் அப்படின்னு இருக்காங்க. இனி அடுத்த வாரம் செக்கப் வர சொல்லியிருக்காங்க. இங்கே தான் செக்கப் எல்லாம் இங்கே வந்துக்கோ, வலி வந்தால் மட்டும் அங்கே போ அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, அவ்வளோதான் சொன்னாங்க, அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதுக்கப்புறம்
இனி வந்து ஒன் வீக் டூ வீக்ஸில் பேபி வந்து பிறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு டாக்டரு. என்னன்னு பார்ப்போம் எப்போ வலி வருதுன்னுட்டு. ஏன்னா எனக்கு வலி வந்துட்டே இருக்கிறதுனால அப்படி சொன்னாங்க. தக்ஷாவுக்குலாம் அப்படி சொல்லலை, என்கிட்ட
தக்ஷா வலி வந்தா வாங்க அப்படின்னாங்க.
வலி வந்தா வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தக்ஷா ஒன் வீக் கரெக்டா ஒன் வீக் அடுத்த சனிக்கிழமை பிறக்க வேண்டியது இந்த சனிக்கிழமை பிறந்தாங்க பாப்பா. இந்த பாப்பா எப்படி பிறக்க போறாங்கன்னு தெரியல. ஓகே, இவ்வளவுதான் இந்த அப்டேட் தான் சொன்னாங்க, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இனி அடுத்த வாரம் வந்து வர சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரம் வேற தக்ஷாவோட பிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை. அது எனக்கு எப்போ வேற வருது, இப்பதான் தூங்கி எழுந்திரிச்சு. எங்க அத்தை வீடியோ எடுக்க வாங்க கூப்பிட்டு விட்டாங்க.
ம் அப்புறம் நான் என் வேலையை முடிச்சுட்டு தான் கூப்பிட முடியும். நீங்கள் வந்தோடனே எனக்கு வேலை ஆயிரம் வேலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாரை பாதி இருந்துச்சு கட்டிட்டு இப்போ சோறாக்கிட்டு குழம்பு வச்சுட்டு, குழம்புனா காலையில் கத்திரிக்காய் குழம்பு வச்சேன், அது எனக்கு பிடிக்கல. அப்புறம் இப்போ கழனி புளிச்சாறு வச்சுருக்கேன், அந்த கத்திரிக்காய் அப்படியே சுத்த வச்சு வச்சிருக்கேன், அப்படியே ஊற்றி சாப்பிட்டுக்கலான்ட்டு வேலை முடிச்சுட்டு அப்புறமா குளிச்சுட்டு வந்து கூப்பிட்டு.
அது தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் கூப்பிட்டாங்க, வாங்க வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு.
ம் ம்
அதாவது இப்பதான் தூங்கி எந்திரிச்சு, என் வீட்டுக்காரர்ல இன்னும் அரை தூக்கத்துல இருக்காரு, தக்ஷா என்ன தூங்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ அப்டேட் தான் சொன்னாங்க. இதுக்கப்புறம் வலி வந்துச்சுனாலும் அப்டேட் பண்றோம், இல்லை இனி அடுத்த வாரம் செக்கப் போறதுவாச்சும் அப்டேட் பண்றோம், என்ன பண்றோம்னு தெரியல. ஓகே, உங்கள யாருக்காச்சும் இப்படி வலி வந்துட்டே இருந்துச்சா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி வந்துட்டே இருந்துச்சுன்னா என்ன பண்ணீங்க நிப்பாட்டுறதுக்குன்னு சொல்லுங்க.
ஏன்டா அப்படிதான் கையை வாங்கிட்டு இருக்கேன் வீடியோல. ஆ ஆ ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். பாய்.